விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, நான் எம்ப்ளாயாக ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், தயவு செய்து நீங்கள் எம்ப்ளாயெல்லாம் ஒர்க் பண்ணவே வேண்டாம். நீங்கள் பிஸ்னஸே பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்க பணத்தை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள். உங்களை நான் முதலாளியாகவே பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க, கொஞ்ச நாளைக்கு தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி, நீ என்ன பண்ண போகிற, ஏதாவது வேலைக்கு போக போறியா என்ன அப்படின்னு விஜய் கேட்குறாரு. என்னங்க இப்படி பேசுகிறீங்க, நான் எதுக்கு வேலைக்கு போகணும், நான் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்ல, நான் ஒரு பிஸ்னஸ் உமன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்க, நான் தான் அப்பள பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, எனக்கு தேவையான இன்கம் வந்துட்டு தானே இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அது உங்கள் அம்மாவோட பிஸ்னஸ், அது உன்னோட பிஸ்னஸ் இல்லை அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா வராங்க. வந்த உடனே இளநீர் கொடுக்குறாங்க, வாங்கி குடிக்கிறாங்க. எனக்காக தான் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை, எல்லாரையும் தான் நல்லா கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா எனக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எப்போவுமே என்கிட்ட நல்லா பேசுங்க, எனக்கு ஒரு அம்மா மாதிரி இருக்குது உங்களை பார்த்தா, என்னை எந்த காரணத்துக்கும் எப்போவுமே வெறுத்துறாதீங்க அப்படின்னு விஜய் சாரதா கிட்ட சொல்கிறாரு. என்ன இப்படி பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ நான் தெரியாமல் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், இனிமேல் அப்படி நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. வீட்டில் சாரதா அடுப்பாண்ட வேலை செஞ்சிட்டே இருக்காங்க. அப்போ குமரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவரும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஸ்வீட் வேணும்ப்பா, நீ வரும்போது மத்தியானம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது அப்படியே கங்காவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக அப்படியே கோவமாக வருது. கங்கா நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் போகிறாரு. அப்படியே டென்ஷனாக இருக்காரு. நிவின் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காரு. அங்கேருந்து வராங்க யமுனா. வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், நான் உங்களுக்காக சமையல் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் எதுக்காக கடையில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னது, உன்னோட சமையல்லாம் நான் சாப்பிட முடியாது, எனக்கு தோணுச்சு நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திட்டுறாரு. இங்கே பாருங்கள், தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யமுனா சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ என்கிட்ட நீ வரணும், பேசணும், சண்டை போடணும், அதுக்கு தானே இப்படி பண்ணிகிட்டு இருக்க, காலிலேருந்து உன்னை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆமாம், உங்களுக்கு என்ன அவ்வளோ அக்கறை காவேரி மேலே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், காவேரி வயிற்றுல வளர்த்து உங்கள் குழந்தையா இல்லை விஜய் குழந்தையா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படின்னு நிவினுக்கு கோவமாக வருது. கையில் இருக்கிறத தூக்கி அப்படியே மூஞ்சிலேயே அடிக்கிறாரு. அப்படியே கோவத்தோட வராங்க. அங்கேருந்து யமுனா வராங்க. வந்து கங்கா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே மாமாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவரா அம்மா ஸ்வீட் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, அதுக்காக அங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் நானும் தான் மாசமாக இருக்கேன், காவேரி தான் மாசமாக இருக்கா, ஆனால் காவேரி தான் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அம்மா அப்படி தான், காவேரினாலே கொஞ்சம் ஸ்பெஷல் தான். உனக்கு ஒன்று தெரியுமா, அவங்க வீட்டுக்கார் மட்டும் அக்கறையாக இருக்கிறதில்ல, என் வீட்டுக்காரும் ரொம்ப காவேரி மேலே அக்கறையாக இருக்கார். அதுவும் காவேரி மாசமாக இருக்கும்போது என் வீட்டுக்கார்கிட்ட தான் சொன்னாலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க யமுனா.
என்ன பேசிகிட்டு இருக்க, ஏதாவது சண்டை போட்டியா என்ன அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், எப்பவும் போல் சண்டை தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், எனக்கு பையன் வேணுமா பொண்ணு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க கங்கா. உனக்கு உனக்கு என்னக்கா வேணும் அப்படின்னு யமுனாவும் கேட்குறாங்க. எனக்கு பையன் பிறந்தா நல்லாயிருக்கும், மாமா மாதிரி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாவே வந்து பிறந்தா கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா உனக்கெல்லாம் பிறக்க மாட்டார், காவேரிக்கு தான் பிறப்பார் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. ஆமாடி, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான், அப்பா வந்து காவேரிக்கு தான் பிறந்தாலும் பிறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கங்கா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ஒரு டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடுக்கா, எல்லாம் அந்த காவேரி தான் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காங்க. நானும் காவேரி அக்கா மேலே கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் அப்படி நடக்கவே மாட்டேது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு.